Hello friends, welcome back to Suresh Woods TV. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம மகாவிஷ்ணு வந்து கைது செய்யப்பட்டார். இதுதான் ஒரு பரபரப்பான ஒரு டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நியூஸ்லையும் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் இந்த மகாவிஷ்ணு, அவர் எதனால் கைது செய்யப்பட்டார்? இவர் வந்து ஒரு ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தார், ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். இவர் வந்து எப்படி ஒரு இதை ஆன்மீகத்துக்குள்ளே போனார், அதை பற்றி தான் பேச போகிறோம். இவர் வந்து ஒரு குட்டி நித்யானந்தான்னு ஒரு இது சொல்கிறாங்க. இவர் வந்து ஒவ்வொரு வெளிநாட்டிலேயும் போய் இந்த மாதிரி ஆன்மீகத்தை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அது இல்லாமல் இவர் வந்து எதனால் இவர் கைது செய்யப்பட்டார், அதை பற்றி தான் பேச போகிறோம். அது எதனால் பார்த்தீங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இவர் கூப்பிட்ருக்காங்க, ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சரை வந்து கூப்பிட்ருக்காங்க. அங்கே வந்து இவர் வந்து தவறாக பேசப்பட்டிருக்காரு. எதுக்கு கூப்பிட்டோமோ அங்கே வந்து அதை பற்றி பேசாமல் ஆன்மீகத்தை பற்றி பேசி அங்கே உள்ள மாணவர்கள் மாணவிகளை ரொம்ப இது டேமேஜ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள ஆசிரியர்களை வந்து உங்களுக்கு மேலே நீங்கள் பெரிய ஆளோ அப்படி இப்படிலாம் ஒரு இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆசிரியர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாரும் ஈக்குவல் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து என்ன சொல்றா, எதுக்கு போன ஜென்மனத்தில் உள்ள ஒரு இதனால தான் நீங்கள் வந்து மறுபிறவியில் வந்து உங்களுக்கு வந்து கண் பார்வை இழந்து காது கேட்காம இது இல்லாமல் இருக்கீங்க, கொரோனா வந்து எல்லாம் வந்து சாவுறீங்க, அதை வந்து ஒரு அவதூறாக மகாவிஷ்ணு வந்து பேசியிருக்காரு. இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் உள்ள வாத்தியார்களை வந்து அவதூறாக பேசிட்டு அவங்க வந்து ரொம்ப ஓவராக பண்ணியிருக்காரு. அதை பார்த்தோன்னா அங்கே உள்ள ஆசிரியர்கள் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதுதான் இப்போது வந்து ஒரு பரபரப்பான ஒரு பேசும் பொருளான டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. இந்த மகாவிஷ்ணு வந்து ஒரு அவருக்கு வந்து வயது வந்து 30 வயது ஆகிறது. அவருக்கு வந்து இப்போ அவர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அதுதான் இப்போ வந்து ஒரு பரபரப்பான டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு, ஒரு பிக் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. யார் இந்த மகாவிஷ்ணு அப்படின்னு போய்கிட்டு இருக்கு, பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு ஒரு ஸ்கூலுக்கு கூப்பிட்றாங்கன்னா அங்கே வந்து ஒரு பொது இடத்துல வந்து ஒரு ஒரு படிக்கிற இடத்துல வந்து ஒரு மாணவர்களுக்கு வந்து நம்ம முன்னோடியாக தான் இருக்கும். ஒரு மோட்டிவேஷன் அவங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற மாதிரி தான் ஒரு ஸ்பீச்சஸ் பேசணுமே தவிர, இவர் வந்து ஆன்மீகத்தோட விதைத்து அவங்களோட இதை வந்து இந்த வயசுலேயே அவங்க இதெல்லாம் மாற்றுறாரு. ஒரு அவங்களோட மனசை வந்து ஒரு கெட்டெண்ணத்தை வந்து விதைக்கிறாரு. ஒரு இது வந்து ஒரு பொற்போக்கு செயலற்றது தான் இருக்குது. இது எப்படி பார்க்குன்னே ஒன்றும் புரியல. இது வந்து ஒரு மூட நம்பிக்கை வந்து இவர் விதைக்கிற. போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சாங்களோ அதுதான் இந்த ஜென்மத்தில் நீங்கள் பண்ணுறீங்க, கர்மாஸ்ன்னு சொல்கிறாரு. அது வந்து நம்ம எப்படி நம்புறது? இவர் சொல்கிறத என்னத்தை சொல்ல சரி பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. இது வந்து ஒரு பிக் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. இது வந்து பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்கு நண்பா. இது இல்லாமல் இதெல்லாம் இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் நம்ம சும்மா விடக்கூடாது. ஏன்னா இது வந்து இவர் வந்து மற்ற இடத்துல சொல்லியிருந்தாங்கன்னா இது வந்து இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்காது. இது வந்து இப்போனா இந்த இந்த ஸ்கூலில் வந்து சொல்கிறனால படிக்கிற மாணவர்களுக்கு வந்து இது பயங்கர பாதிப்பில் இருக்குது. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.